கொடையை கொண்டா, கொடை, பெரிய கொடை எடுத்துட்டு. நம்ம அதில் போடும்போது தலையில் விழுதுல. ட்ரெயின் வருது போல இருக்கு. வீட்டுக்குள்ள இருக்கும் ஒன்றும் தெரியலல ஆகாஷ். முருங்கை மரம் இது லே, முருங்கை இது வந்து தை மாதம் கரெக்டாக நல்லா காய்ச்சி தரும் போலுக்கு. பூ வச்சு கரெக்டாக கிடக்கு பாரு. ஒருக்கா 40 ரூபா, 50 ரூபா, 70 ரூபா வரைக்கும் வரும். சுதா கேட்டு பரவாயில்ல. தண்ணி எங்கே ஆகாஷ் பிடிச்சிட்டு இருக்கவ? இடியோட மழையா? சாக்கடை நோண்ட உடனே வந்தாச்சு. வள்ளியூரில் இடியுடன் கூடிய மழை. எப்படி? வள்ளியூர்ல இடியுடன் கூடிய மழை.
நல்லா ப்ரெஷராக தண்ணி அதில்
ஆ, யார் குளிச்சா? காணல விஷ்ணுமே, உள்ள போயிட்டோ.
நல்லா குற்றாலத்தில்.
சரி. இதுக்கு முன்னே இப்படிதான் நல்லா அன்னைக்கு ஒரு நாள் மழை பெய்யும் போதும் வந்து ஓவாவு பார்த்தோன்னே வந்து குளிச்சாச்சு.
பாய், பக்கத்துல கறி வந்தாங்க பாரு. காய்ச்சல் என்ன சொல்லிட்டு இருக்கே? வேற டீம் வேணும். கேட்டு வேணும். நல்லா கேட்கணும். சரியா?
அதில் நம்ம நடந்த இடம்லாம் உடனே அழுக்காவது பாரு, அதில் லேசாக ஆகி விடுச்சு. நம்ம தான் வரைக்கும் உள்ளே இருக்கணும். பெருசு எல்லாம் தெருவோட எப்படி லாந்து லாந்துது பாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு வந்து வள்ளியூரில் ஒரு அரை மணிக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா போல்ஸாக ஒரு மழை பெஞ்சுது. இப்போ கொஞ்சம் நேரம் இல்லாமல் இருக்குது. ஆனால் இப்போ வரும், மழை வரக்கூடிய அறிகுறியில் தான் இருக்குது. சரியான காற்றடிச்சு தான் மழை வந்துச்சு. கன்னியாகுமரியில் இன்றைக்கி வந்து கண்ணாடி பாலம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸ்டாலின் வந்தார். ஆனால் போகலான்னு பார்த்தா அப்படி மழை பெஞ்சிட்டு இருந்தோன்னா போக முடியலை. கிளம்பியிருந்தோம், மழை வந்ததுனால தான் போக முடியல. யாரெல்லாம் கன்னியாகுமரிக்கு போனீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டாக ஒரு 1:30 மணி டைமில் வந்து அந்த கண்ணாடி பாலத்தை ஓப்பன் பண்ணிட்டு போயிருக்காரு. ஆகாஷ், அந்த கொடையை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி அந்த கதவை திற, நாங்கள் மேலே மொட்டை மாடி போயிட்டு வரோம். எப்படி இருக்குன்னு, அது எப்படின்னு மேலே போயிட்டு பார்க்கணும் மழை நேரத்தில்.
கால் ரொம்ப பிடிக்கும்.
எதில் போனா?
மாடி கரண்ட் எடுத்த மாதிரி.
அண்ணா.
சத்தியமா எனக்கு அதான் போல.
தண்ணி ஒயர்லேயே பட்டுட்டு இருக்கா அந்த போட்டுல.
ஓ, ஷாக் அடிக்குதுன்னு சொல்கிறியோ?
லைட்டா.
அண்ணா.
சத்தியமா.
அது எப்படி ஷாக் அடிக்கும்?
ஆமா, அந்த தண்ணி பாருங்க, இதுல எப்படி விழுதுன்னு பாருங்க.
அப்படிலாம் கிடையாது. அதுக்கும் அதுக்கும் கனெக்ஷன் ஒட்டிகிட்டே இருக்கு.
டேரக்டா அந்த ஃப்ளோ அப்படியே போகுது பாருங்க.
சரிப்பா, விடு அந்தல. சமோசாக்காரர் மழை நேரத்துலையும் விட்ட பாடில் சேல்ஸு கிளம்பிட்டாரே. ஹாய், எப்படி இருக்கீங்க? Thank you. நாலாவது லைக் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டுருக்கீங்க. Thank you. எனக்கு வந்து வள்ளியூர். நாங்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர். உங்களுக்கு எந்த ஊருன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டாச்சா? உங்கள் ஊரில் மழை இருக்கான்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் திடீர்னு ஒரு மழை வந்தது. இன்றைக்கி வந்து கன்னியாகுமரியில் வந்து இன்றைக்கி வெள்ளி விழா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்கி, முதல்வர் ஸ்டாலின் அவங்க வந்து இன்றைக்கி வந்தாங்க. வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க கண்ணாடி பாலத்தை. பார்க்க கண்ணாடி பாலம் ஓப்பனிங் லைவ் போடணும்னு தான் இருந்தேன். கிளம்பியிருந்தோம். ரொம்ப மழை வந்தோடனே அதில் கட் பண்ணிட்டோம், வேண்டானிட்டு. தூத்துக்குடியா? தூத்துக்குடியிலேருந்து தானே ஸ்டாலின் வந்தாங்கன்னு சொன்னாங்க. தூத்துக்குடியில் தான் வந்துட்டு தான் கன்னியாகுமரிக்கு வந்ததாக சொன்னாங்க. உண்மையா எப்படின்னு சொல்லுங்கள் தெரிஞ்சா. அப்படி தான் சொன்னாங்க, தூத்துக்குடியில் ஸ்டே பண்ணியிருக்காங்கன்னு. அதனால தான் கேட்டேன். உண்மை தானே? Okay, thank you. இந்த மழை வரும்போது தென்னை மரம், வீட்டு பக்கத்தில் ஒரு தென்னை மரம் இருக்கும். அப்படியே சரிஞ்சு ஆடு ஆடுன்னு ஆடிச்சு. எங்கே வீட்டுக்கு மேலே விழுந்துருதோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் பரவாயில்ல, ஏதோ விழல. எந்த இடத்துல வீடு, இதில் மாடி என்ன இருக்குது. அங்கேருந்து ஆடி இங்கே வர சரிஞ்சிட்டு போயிருக்கு இந்த மரம். எங்கே உளுந்து உடஞ்சி விழுந்துருதோ, மாடியெல்லாம் சேர்ந்து விழுந்துருதோன்னு பயந்து போயிருந்தோம். ஏதோ மழை கொஞ்சம் நின்னதோட காற்றும் நின்றுட்டு. தனுஷ்யா தனுன்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஹாய் தனுஷ்யா தனு, எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கான்னு சொல்லியிருக்கீங்க. சாப்பிட்டாச்சான்னு கேட்டிருக்கீங்க. சாப்பிட்டாச்சுமா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? உங்களுக்கு எந்த ஊர் சொல்லுங்கள்.
சூரக்கா லைக் போ. தூத்துக்குடி வா ராஜி, உங்களுக்கு ஃபிஷ். தூத்துக்குடிக்கு வா. நாங்கள் தூத்துக்குடிக்கு வரும்போது நாங்கள் வாரோம். நமக்கு ஃபிஷ்னால் ரொம்ப ஃபேவரட்டே ஃபிஷ் தான். தனுஷியா தனு கேசவநேரி அக்கா. எனக்கு கேசவனே, உனக்கு கேசவநேரியாம்மா? தனுனாக்கி சூர்யாவுக்கு தங்கச்சியா? அந்த தனுவா? கோயிலில் பார்த்தோமே, அந்த தனுஷியாவா? ஓ, சரி சரி. நம்ம சேம்பு மாமாவா அவங்க மகா தானே? இன்ஸ்டாகிராம் வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் ஐடி இல்லை. நம்ம இன்ஸ்டாகிராமில் சும்மா எதுவும் நான் போடுறதே கிடையாது இன்ஸ்டாகிராமில். Akash எக்ஸ்ப்ளோர்னு ஒன்று இருக்குது. இன்னொன்றில் என்னது ராஜி மோகன் ஒன்று வச்சுருக்கேன். ராஜி ராஜின்னு ஒன்று இருக்கும். ஆனால் எதுவுமே அவ்வளோ போட மாட்டேன். தனு, நீ வந்து நம்ம ஊரில் மழை பெய்யுதா? தனு, நம்ம ஊரில் மழை பெய்யுதான்னு சொல்லு. இங்கே திடீர்னு மழை பார்த்துக்க. நாங்கள் இன்னைக்கு கன்னியாகுமரி போகணுன்னு ஐடியா பண்ணிகிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தா மழை வந்து கெடுத்து விட்டுச்சு. பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவில், சரி ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாமேன்னு பார்த்தோம் பார்த்துக்க, மழை. வேறு அந்தால இதில் எங்கே போவேன்னு சொல்லிட்டு அந்தால விட்டோம். காற்று அடிக்க பார்த்துக்க, நல்லா காற்று. இந்த தென்னை மரத்தை பார்த்துக்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்து எங்கேனே இதில் விழுந்துருதோ நாங்கள் பயந்து போயிருக்கேன். அவ்வளோ ஆட்டம் ஆடுது தென்னை மரம். நம்ம ஊரில் செம்ம மழையா? பரவாயில்லையே. நம்ம ஊர் ஓடையில் தண்ணி வருதா? உங்கள் அக்கா வந்திருக்காளா? உங்கள் அக்கா நல்லா இருக்காளான்னு சொல்லு. கல்யாணத்தோட பார்த்தது, அப்புறம் நான் இன்னும் பார்க்கல. ஏன்னா நம்ம ஊர் ஃபங்க்ஷனுக்கு ஒன்றுக்கு வரலல்ல. கோயில் கொடைக்கு வரும்போது பார்ப்போம்.
பக்கத்து வீட்டில் மாடி தோட்டம் வச்சுருக்காவ. மேலே கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்க டைமில் அவ்வளவும் காஞ்சி போச்சு போல இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் லைட் லைட்டாக தழுத்து வருது மாடியில். அழகாக பைப் போட்டு நல்லா வலைலாம் போட்டு வச்சுருந்தாவ. காற்றுல எல்லாம் போயிட்டு போயிருக்கு. கடைசியில் பார்த்தா இப்போ துணி துவச்சி காய போட்டிருக்காவ. அதான் நேற்று இவங்க ஓடையில் போய் குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு காரை எடுத்துகிட்டு காரை கழுவிட்டு வரேன்னு போயிட்டு தண்ணி வரலன்ட்டு ரிட்டன் வந்துட்டாவ. நான் அது எப்படி தண்ணி அங்கே வருதுன்னு சொன்னாவளே, நீங்கள் எப்படி ரிட்டன் வந்தேன்னு சொல்லிட்டு ஏசிட்டு இருந்தேன். அதான் கேட்கணும்னு நினச்சேன் யார்கிட்டயாவது, அதான் கேட்டேன். பொய் சொல்லாதங்க அண்ணே, உண்மை தானே அப்போ? சரிம்மா, நான் தான் கோயில் கல்யாணத்தோடு வந்து பார்த்தோமா, அப்புறம் அவளை பார்க்கல. உங்கள் அக்காளை நம்ம ஏதாவது கோயிலில் ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்தால் தானே பார்க்க முடியும். அதனால தான் கேட்டேன் அக்கா நல்லா இருக்கலான்ட்டு. நீ போட்ட ஸ்டேட்டஸில் பார்ப்பேன் எப்பமாவது உங்கள் அக்காளெல்லாம் போட்டிருப்பா, அதை பார்த்துருப்பேன். நேரில் பார்க்கலல்ல. மழை வந்தோன்னே பெரிய மழையாக வரும் போல இருக்குன்ட்டு ஓடி வந்தேன். அப்புறம் கொஞ்சம் கழிச்சு போவோமேனு இருந்தேன். அதுக்குள்ளே மழையே நின்றுட்டு. ஆனால் இன்னும் மழை வரும். மழை பெஞ்சிட்ருக்கா, ஸ்டாப் ஆகிட்டா நம்ம ஊரில்? பிச்சியா பிச்சி பூவா பறிக்கிறியே? ஆ, அந்த அக்கா மாடி தோட்டத்தில் வந்து பூ பறிச்சிட்டு இருக்கா. பிச்சி பிச்சி செடியில் பூ கிடக்கு போல் பறிச்சிட்டு இருக்கா. அப்போ மழை பெய்துக்கிட்டே தான் இருக்குதா நம்ம ஊரில்?
ஹாய் தீபக், சாப்பிட்டாச்சாக்கான்னு கேட்டிருக்கீங்க. சாப்பிட்டாச்சுமா, நீங்கள் சாப்பிட்டாச்சா? நாங்கள் இன்னைக்கு கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க உங்கள் வீட்டிலன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் கருவாட்டு குழம்பு. கருவாடு குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆயிட்டு, அதெல்லாம் இன்னைக்கு கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. வீடு மாடி அழகாக இருக்கா? அது இப்போ தான் கட்டினோம். ஏதோ பரவாயில்லாம இருக்கும். மேலே இது வந்து வெளியே சிற்றவுட்டு. ஏன்னா கொஞ்சம் பெயிண்டிங்லாம் முடியலை, எல்லாம் கொஞ்சம் அரைகுறையில தான் கிடக்கு. இனி பொங்கலுக்கு பெயிண்ட் அடிக்கணும். பெருமாள் ஹாய், எங்கேருந்து லைவ் வந்திருக்கேன்னு சொல்லுங்கள். ஹாய் பெருமாள், வணக்கம் பெருமாள். உங்களுக்கு எந்த ஊர், எந்த ஊர்லேருந்து லைவ் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். கல்பாக்கம். ரொம்ப சந்தோஷம் பெருமாள், கல்பாக்கத்துல இருந்து என்னோட லைவுக்கு வந்ததுக்கு. எனக்கு வந்து வள்ளியூர் பெருமாள். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் ஊரில் மழை வருதா? நான் சாப்பிட்டேன். சாம்பார் சாதம், வாழைக்காய் பொரியல். ரொம்ப சந்தோஷம். காலையிலே மழை வந்தது, இப்போவும் இல்லை. அங்கே மழை பெய்கிறதா? எங்களுக்கு காலையிலே மழை பெய்யலை, இப்போ தான் மழை வந்திருக்கு. கொஞ்ச நேரம் ஒரு அரை மணிக்கூர் போல் பெய்துச்சு, அந்தால ஸ்டாப் ஆகிட்டு. பயங்கர காற்று அடித்து அப்படியே ஏதோ உலகத்தை அழிக்கிற மாதிரி ஒரு மழை வந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் டக்குன்னு கட் ஆயிடுச்சு, அவ்வளோதான், கொஞ்ச நேரம்தான். இந்த மரம்லாம் என்ன ஆட்டம் அடித்து கொஞ்ச நேரமாக இருந்து இப்போ அமைதியாக கிடக்கு. நாலாவது லைக் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். என்னோடய சேனலில் போடுற வீடியோவெல்லாம் பாருங்கள்.
ரொம்ப சந்தோஷம் பெருமாள். நான் வந்து இன்றைக்கி வந்து எங்களுக்கு இன்றைக்கி கருவாட்டு குழம்பு சாப்பிட்டோம். ரொம்ப நாள் ஆயிட்டு. நாங்கள் கார்த்திகை மாதம்லாம் மீன்லாம் ரொம்ப வாங்காமல் இருந்ததோட கருவாடு இதெல்லாம் வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால இன்றைக்கி கருவாட்டு குழம்பு வச்சோம். நாளைக்கு செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால ஏதாவது ஒரு இன்றைக்கி ஒரு அசைவம் சாப்பிடுமேன்னு சொல்லிட்டு கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. ஃப்ரெஷ் மீன் வந்து திங்கக்கிழமை அவ்வளோவா கிடைக்காது, அதனால தான் வாங்கலை. புதன்கிழமைனா ஃப்ரெஷ் மீன் கிடைக்கும். திங்கக்கிழமை கொஞ்சம் ஃப்ரெஷ் மீன் இருந்தாலும் நமக்கு எதுன்னு கண்டுபிடிக்க தெரியாது. அதனால் அன்றைக்கி ஃப்ரெஷ் மீனை வாங்காமல் கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிடுவோம்னு சாப்பிட்டாச்சு. ரொம்ப சந்தோஷம். பாருங்கள், என்னோடய வீடியோலாம் பாருங்கள். லைக் போடாமல் வச்சுருந்தீங்கன்னா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் நம்ம ஏதாவது போடுறது வரும், பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து கன்னியாகுமரியில் வந்து கண்ணாடி பாலம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கன்னியாகுமரி வந்தீங்கன்னா கண்ணாடி பாலம் வந்து பாருங்கள். ஓகே, thank you Perumal. ரொம்ப சந்தோஷம் நீங்கள் என்னோடய லைவுக்கு வந்ததுக்கு. வீட்டுக்கு போய் மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அது வரைக்கும் லைவில் இருந்தோம்னாக்கி வாங்க, இல்லைனாக்கி நாளைக்கு பார்ப்போம். எல்லோரும் வீட்டில் வந்து என் பேர் வந்து ராஜி, ராஜி மோகன். எங்கள் வீட்டுக்காரவங்க பேர் மோகன், என் பேர் வந்து ராஜேஸ்வரி. அதனால் ராஜி மோகன். இப்போ வந்து எல்லாருமே எல்லார் வீட்லேயும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கனாக்கி, கீழே இருக்க இடத்துல அவ்வளோ இடத்துலையும் செடி இந்த சிமெண்ட்டை போட்டு வச்சுட்டு இப்போ எல்லாம் மாடியில் வந்து கொஞ்சம் மண் அள்ளி வச்சு மண் அள்ளி வச்சு செடி வச்சுருக்காங்க. உலகம் எப்படி மாறிட்டுன்னு பார்த்துக்கிடுங்க. இதுதான் சொல்லுவாங்க, இருக்கும்போது அருமை தெரியாதுன்ன மாதிரி. நாங்களாம் அப்படி தான். எங்கள் வீட்டில் மண் கிடக்கே மண் கிடக்கேன்னு சொல்லி அவ்வளோ மண்ணையும் கிளியர் பண்ணி சிமெண்டாக போட்டு வச்சுட்டு இப்போ ஐயோ மாடல் மாடலாக செடி வைக்கலாமே, இந்த டைமில் நமக்கு மண்ணை தெரியாமல் இது பண்ணிவிட்டு செடியை இது மண்ணை அவ்வளோத்தையும் இது பண்ணி பேர் என்னது சிமெண்ட்டை போட்டு வச்சுட்டு சிமெண்ட்டையும் டைல்ஸையும் ஒட்டி வச்சுட்டு இப்போ யோசித்துக்கிட்டு இருக்கோம் என்ன பண்ணுறதுன்னு. இனி உடைக்கவும் முடியாது. அதுக்கு பிறகு மண்ணள்ளி கொண்டு வச்சு மாடிக்கு மேலே வச்சு செடி வளர்க்குறது வேலையாக போச்சு. என்ன பண்ண? பெருமாள், நீங்கள் வந்து என்ன வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். எங்கே வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள்.
மழை வந்த உடனே பச்சை பசேல்னு பார்க்குறதுக்கே ஒரு அரை மணிக்கூர் மழை வந்தாலும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மழை வந்த உடனே வேப்ப மரம், கொய்யா மரம், முருங்கை மரம், தென்னை மரம்னு எல்லா வித மரமும் இருக்குது. பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இவங்க வீட்டு மாடியில் கீழே மண்ணில் அவ்வளோத்துலேயும் சிமெண்ட்டு போட்டு வச்சுட்டு மாடியில் அவ்வளோ செடியும் வச்சுருக்காங்க பாருங்க. முருங்கை மரம் வரைக்கும் வச்சுருக்காங்க. கத்திரிக்காய், தக்காளி பழம் காய்ச்சி கிடக்குது போல இருக்குது. சரி, அடுத்தால மழை வரும்போது பார்ப்போம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த மழை வரும்போது மீட் பண்ணுவோம்.